புத்தகங்கள் மீது தீராத ஆர்வம் கொண்டவர்கள் தங்களது வீட்டின் ஒரு பகுதியை நூலகமாக மாற்றி வருகின்றனர். அந்த வகையில் தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் தம்பதிகள் ஒரு வீட்டு நூலகம் அமைத்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மனித வாழ்வின் மாண்பு என்பது நல்லவற்றை கற்றலும் அதன்படி நிற்றலுமே ஆகும். ஒருவரது தேடல், எழுத்தாற்றல், வாசிக்கும் பழக்கம், பொறுமை, படைப்பாற்றல் உள்ளிட்ட பல்வேறு உயர்ந்த பண்புகளை நூலகங்கள் தான் உலகிற்கு எடுத்துக்காட்டுகிறது. அந்த வகையில் பெரியகுளம் அருகே ஜெயமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த முதுகலை தமிழ் ஆசிரியர்களான மகாராஜன் மற்றும் அம்சம் தம்பதியினர் தங்கள் வீட்டில் நூலகம் அமைத்து எதிர்கால தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்கின்றனர். வீட்டின் மேல் பகுதியில் செம்பச்சை நூலகம் என்ற பெயரில் இலவசமாக நூலகத்தை நடத்தி வருகின்றனர். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பகல் நேரங்களிலும் மற்ற நாட்களில் மாலை நேரங்களிலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இங்கு வந்து தங்களின் அறிவு தாகத்தை தணித்துக் கொள்ளலாம். தமிழ் இலக்கியங்கள், தொன்மை வாய்ந்த காப்பியங்கள், பல்வேறு தலைவர்களின் புத்தகங்கள், அறிஞர்களின் கட்டுரைகள், போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் என 5000த்திற்கும் மேற்பட்ட அறிவுசார் சொத்துக்கள் இந்த நூலகத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன.
மாணவர்கள், அதே போல படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள், இப்படி பலதரப்பட்ட தரப்பினரும் இந்த நூலகத்துக்கு வாரந்தோறும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லா நாள்கள்லையும் மாலை நேரங்கள்லையும் சனி ஞாயிறு அப்படிங்கிற விடுமுறை நாட்களில் முழு நாளும் இந்த நூலகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நூலகத்தை பயன்படுத்தக்கூடிய வாசகர்களுக்கு, மாணவர்களுக்கு எந்த விதமான கட்டணமும் நாங்கள் வந்து கேட்டுக்கிறது இல்லை.
நிலத்தில் முளைத்த சொற்கள், ஏறு தழுவுதல், பெண்மொழி இயங்கியல் என 10க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ள முனைவர் மகாராசன் மற்றும் அவரது மனைவியின் இந்த முன்னெடுப்பு வாசிப்பை நேசிப்போருக்கு ஒரு வரப்பிரசாதமாக திகழ்கிறது.
இங்கேருந்து நான் எதுவும் தெரியாத விஷயங்களை இங்கே இருக்க புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறது, இங்கே ஸ்கூல்ல எல்லாம் பேசுறது, இந்த மாதிரி போட்டி இதுகளுக்கெல்லாம் நான் போய் நிறையா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் இந்த மாதிரிலாம் நிறையா வாங்கியிருக்கேன். பாரதியார் பற்றி படிச்சிருக்கேன், கவிதை, சிறுகதைகள், நூல்கள், இந்த மாதிரி நிறையா புக்குகள்லாம் எடுத்து படிச்சிருக்கேன்.
ஸ்கூல்லேருந்து ஏதாச்சும் போட்டி கூட்டிகிட்டு போனாங்கன்னா அங்கே இந்த லைப்ரரியில் இருக்க புக்கை தான் தேர்வு செஞ்சு அது எதை பற்றி பேசணுன்றதை அதை பற்றி இங்கே இருக்கிறத வச்சு நான் எடுத்து பேசுவேன். இங்கே இருக்கிறது நான் கடைசியாக நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு விழா கூட இங்கே இருக்க புக்ஸில் தான் தெரியாத விஷயங்கள்லாம் பற்றி எடுத்து பேசினேன். அது எனக்கு நிறைய பரிசுகளும் கிடச்சிச்சு. இங்கே வந்து இந்த லைப்ரரி எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தேனியிலிருந்து ராஜ்குமார்.